அது
Hi friends, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி டே இன் அவர் இன்றைக்கி டே வந்து நமக்கு எப்படி போச்சு அப்படின்னு தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
காத்திருந்தாய் அன்பே, எந்தன் காதல் நீதான்.
அதாவது இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா காலை பொழுதே வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ப்ளசன்ட்ஃபுல்லாக இருந்துச்சு. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா மழை வந்துச்சு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஸ்கீம் வாட்டர் வந்து வந்துட்டு இருந்துச்சு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நிறைய கொக்குகள் வந்து அங்கே நிறைய பறந்து போகும்போது அந்த இயற்கை அழகை அழகை பார்க்கும்போதே பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம்
பார்க்குறக்கு அவ்வளோ ரம்மியமாக இருந்துச்சு. அது எவ்வளோ அழகாக பறந்து போகுது பாருங்கள். காலையில் எந்திரிச்சதையும் பார்த்தீங்கன்னா எழுந்திரிச்சதும் இதைத்தான் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ ஹாப்பி டு see. நீங்களும் வந்து இதை பார்ப்பீங்க பார்க்குறீங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள். இது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கீம் வாட்ரு தோட்டத்தில் வந்து தண்ணி பாய்ஞ்சிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி காலையிலேயே வந்து நமக்கு இப்படி தான் ஆரம்பிச்சிச்சு. காலையில் எழுந்ததையுமே வந்து இவ்வளோ ஒரு ப்ளசன்ட்ஃபுல்லாக ஒரு விவசாய இதில் யாருக்கெல்லாம் வந்து இது பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இது பண்ணுங்கள். நிறைய வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இல்லைனா எப்படி இன்னும் இன்னோவேட்டிவாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளும் வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்க ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நெல்லிக்காய் மரத்தில் நெல்லிக்காய் வந்து நிறைய இருந்துச்சு. நிறையானா இவ்வளோ தான் இல்லை, ஏகப்பட்ட நெல்லிக்காய் இருந்துச்சு. இதையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே இதெல்லாம் வந்து புல் வந்து நம்ம வீட்டு முன்னாடி இருக்க இந்த அழகு செடி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்துருச்சு. இதையெல்லாம் கட் பண்ணணும். இந்த இந்த சைடு இதை பார்த்துட்டு இருக்க இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா
எனக்கு எண்டே கிடையாதுடா.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாப்பாடு வந்து அதிகமாக போட்டு கொடுத்துட்டோம். நிறைய இருக்குது சாப்பாடு. பார்ப்போம் இன்றைக்கி என்ன
காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
என்னோட அடுத்த எய்ம்.
நடக்குது அப்படின்ட்டு. இன்றைக்கி வந்து சாம்பார் வந்து வச்சுருந்தோம்.
நமக்கு சோறு தான் முக்கியம்.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இட்லி கார சட்னி வந்து செஞ்சுருந்தோம். அதுக்கப்புறம் சாம்பார் இருந்துச்சு. லஞ்சுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி குழம்பு ரைஸு அப்படின்னு சொல்லி வச்சுருந்தோம். தயிர் இருந்துச்சு. இதுதான் வந்து இன்றைக்கி இதாக இருந்துச்சு. அப்புறம் நைட் வந்து மிச்சமான சாப்பாட்டில் வந்து புளி ஊற்றி கிளறி வச்சுருந்தோம் புளி சாப்பாட்டுக்கு. அதாவது புளியோதரை வந்து மார்னிங் கிளறிட்டோம். இதுதான் வந்து இன்றைக்கி நம்மளோட பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சு மெனு வந்து இதுதான். சரி, அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Stay tune. Tata.